ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. டே தேர்ட்டி எயிட்டோட பிக் பாஸ் எபிசோட் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் பாட்டு வருது. என்ன பாட்டு பார்த்தீங்கன்னா, பொன்னி நதி பக்கணுமே அந்த சாங் வருது. எல்லாரும் சந்தோஷமாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வியானா வந்துட்டு சபரிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. முன்னெல்லாம் வந்துட்டு இவங்களுக்கு அடுத்தது இவங்க, இவங்களுக்கு அடுத்தது இவங்கன்னு அந்த மாதிரி குளிச்சுப்போம். ஆனால் இப்போல்லாம் வந்துட்டு திடீர்னு வந்து பாத்ரூமில் நிற்கிறாங்க, அப்புறம் அவங்க போயிடுறாங்க. இதனால் வந்துட்டு தேவையில்லாமல் பிரச்சனை தான் வருது. தயவு செஞ்சு சொல்லுங்கள், போய் போய் பார்த்துட்ருக்க வேண்டியதாக இருக்குது, ஏதாவது ஒரு பண்ணி சேஞ்ச் பண்ணுங்கள், இது பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்குறாங்க. அப்போ வந்துட்டு கெமி வந்துட்டு சபரிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க பாத்ரூம்ல இருந்துட்டு, அரோரா வந்து ரொம்ப பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க போயிட்டாங்க அந்த மாதிரி ஏதோ சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் கம் நீங்கள் சொன்னீங்களா, இப்படி சொன்னீங்களா, அப்படி சொன்னீங்களான்னு கேட்டுட்டு இவங்க இது பண்ணி நான் அப்படி சொல்ல சொல்லணும்னு பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல கரெக்டாக அரோரா வந்துடுறாங்க. நீங்கள் சொல்லிட்டு இருந்தது தான் நான் இங்கே வந்து சொன்னேன், நீங்கள் சொன்னீங்க சொல்லைனால எனக்கு தெரியாதுன்ற மாதிரி அரோரா சொல்ல, இப்போ என்ன அதை வச்சு பிரச்சனை பண்ணுமா, சரி பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கெமி வந்துட்டு இவ்வளோ நேரம் இதனால தான் பெரிய பிரச்சனையே உன்னால தான் அப்படின்ற மாதிரி கெமி ஒரு பக்கம் சொல்ல, சரி போங்க எப்படின்னா அப்படின்ட்டு சொல்லிட்டு அரோரா அங்கேருந்து போயிடுறாங்க. என்னடா இது பாத்ரூம் சண்டையாக இருக்குன்ற மாதிரி இருக்குது. அடுத்தது வினோத்தும் கானாவோட சண்டையும் வந்துட்டு நடக்குது. சும்மா படுத்துட்டு இருந்த நம்ம தர்பூசணி பழத்துக்கிட்ட கானா வினோத் வந்துட்டு வம்பு பண்ணுறாரு. என்னய்யா இன்னைக்கு என்னய்யா பிளானு, எப்படியும் போய் தோசை சுட்டு கொடுப்பாங்க, தின்னுட்டு போய் அங்கே உட்காந்துப்பல அப்படின்ற மாதிரி நக்கலாக கேட்குறாரு. இதனால் ரொம்பவே கடுப்பாயிடுறாரு நம்ம தர்பூசணி பழம். அப்போவும் அமைதியாக இருக்கிறாரு. ஆனாலும் வினோத் வேணும்னே வந்துட்டு ம் ம் தோசையை நல்லா தின்னுட்டு உட்காந்துக்குவ அப்படி இப்படின்னு கிண்டலாக சொல்லிட்டு இருக்க, ஒன்றும் பண்ண மாட்டேன்ற மாதிரி. உடனே தர்பூசணி பழம் கோவம் வந்துட்டு, இவர் மட்டும் என்ன அன்றைக்கி அந்த ப இதுவில் வந்துட்டு கிண்ணத்தில் அந்த கடாய் வச்சுக்கிட்டு அதில் இருக்கிறது இந்த வழிச்சு நக்கிட்டு இருந்தார். இரு இரு நான் போயிட்டு அந்த இதுவை எடுத்துகிட்டு வரேன், பேன் எடுத்துகிட்டு வரேன்னு கிச்சனுக்கு போயிட்டு அந்த பேனை வாங்கி அந்த பேனில் இருக்கிறத வந்துட்டு வழித்து நக்கிறாரு. இதில் இப்படி வச்சு வழிச்சு நக்குவான் இவன், இவன்லாம் பேசுகிறான் அப்படின்ட்டு நம்ம திவாகர் ஒரு பக்கம் சொல்ல, இவர் ஒரு பக்கம் இது பண்ண செம்ம ஃபன்னாக இருக்குது. அப்படியே அடிச்சுக்கிற மாதிரி இப்படி அப்படின்னு தள்ளி விட்டுக்கிறாங்க ரெண்டு பேரும். எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இவனுங்களுக்கு வேறு வேலை இல்லைடான்ற மாதிரி இது பண்ணிக்கிறாங்க. எஃப்ஜே கிண்டல் அடிச்சுட்டு அப்படியே அங்கேயே உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. ஒரு பக்கம் கரெக்டாக வந்துட்டு குளிக்கிறதுக்காக போயிடுறாங்க நம்ம திவாகர். அங்கே போயிட்டு தோசை தோசைன்னு வெளியே இருந்து கிண்டல் அடிச்சுட்டு இருக்கிறாரு நம்ம த கானா வினோத்து. அரோராவை கூட்டிட்டு வந்து சம்மந்தமே இல்லாமல் அவங்களே தோசை தோசைன்னு சொல்ல வைக்கிறாங்க. அவங்க என்ன ஏதுன்னு தெரியாமல் தோசை தோசைன்னு சொல்லிட்டு எதுக்காகன்ற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் கேளு நல்லா வருவ அப்படின்ற மாதிரி எஃப்ஜே கலாய்ச்சிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் இங்கே வந்துட்டு கனியும் எஃப்ஜேவும் வந்துட்டு சபரிக்கிட்ட ஒரு விஷயத்த கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம், கொஞ்சம் சாம்பார் மீந்து இருக்குது, அதை கொண்டு போய் சிங்கில் வச்சுட்டு போகிறாங்க பார்வதி, அதை எங்களுக்கு கொடுத்தா தான் என்ன, இல்லை எடுத்து வச்சிருந்தா தான் என்ன, எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணோம், எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, அது என்ன சாப்பிடும் போது இப்படி எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணும், இப்படி இது பண்ணுறதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்ட்டு எஃப்ஜே சாப்பிட்டு இருந்த சாப்பாடை குப்பை தொட்டியில் போட்டு அங்கேருந்து போயிட்டாரு கோவமா. அதுக்கப்புறமா பாருவை கூப்பிட்டு எதுக்கு இப்படி பண்ண, இவ்வளோ சாம்பார் இருக்கு பாரு, நீ பாட்டுக்கு சிங்கில் போட்டு போகிற அப்படின்னு சொல்ல, ஐயோ ஏன் தப்பு தான்டா, எல்லாருக்கும் கொடுத்துட்டோமே, அந்த மிச்சத்தை கொஞ்சம் தானே இருக்குது, அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான்டா வச்சுட்டேன்னு சொல்கிறாங்க. இந்த பாரு இந்த மாதிரி எல்லாரையும் ஒழுங்காக ட்ரீட் பண்ணதை தான் பண்ணி இது எல்லாருக்கும் போட்டிருக்க வேண்டியதானே அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ண, சரி சரி ஏன் தப்பு தான் விடு, நான் இனிமேலேருந்து பார்த்துக்கிறேன், நான் இதான் ஃபஸ்ட் டைம் கிச்சனில் சாரி, நான் மிஸ்டேக்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்ற மாதிரி பார்வதி சாஃப்டாக பேசிட்டாங்க. அடுத்ததாக மொத்த பெரிய லைன்னா வந்துட்டு உட்கார வச்சிருக்காரு பிக் பாஸ். அப்போ வந்துட்டு நான் வந்து இப்போது ராஜாவை மாற்றுறேன், ரெண்டு இதுவோட ராஜாவை மாற்றுறேன், நீங்கள் சரியாக பர்ஃபார்ம் பண்ணாததுனால இல்லை, புதுசாக வெரைட்டியாக வந்துட்டு கிடைக்கணுன்றதுக்காக அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அதில் வந்து பார்வதியும் விக்ரமையும் வந்துட்டு இந்த பக்கம் வந்துட்டு தர்பூஸ் சாம்ராஜ்யத்துக்கு பார்வதி தேவி ராணி வந்துட்டு அவங்க ராணி ஆயிட்டாங்க, இதுக்கு வந்துட்டு விக்ரம் வந்துட்டு ராஜாவாயிட்டாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாம் நல்லா பண்ணும், இதை பண்ணும், அதை பண்ணுன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிடுறாரு பிக் பாஸ்ஸு. அதுக்கப்புறம் மன்னரை வர வைக்கிற விதமாக இங்கே கானா சாம்ராஜ்யம் வந்து பாட்டு பாடி கூட்டிகிட்டு வராங்க விக்கல்ஸ் விக்ரம. இவங்க வந்துட்டு வருக வருக சொல்லிட்டு அவங்கள பற்றி பெருமையாக சொல்லி பா பார்வை பற்றி பெருமையாக சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. அப்புறம் வந்து உக்காந்தவங்களோ இல்லையோ ஆரம்பிச்சிடுறாங்க. திவாகரை கலாய்க்க ஆரம்பிக்கிறாரு நம்ம வினோத்து. ஒரு கட்டத்தில் வந்துட்டு சிரிச்சுட்டு கேட்டு இருந்தவர் கடுப்பாயிட்டு, யோ நீ நான் ஏன்ட்டு ஏதோ இவரு ஒரு வார்த்தை விட, அதுக்கு வந்துட்டு அரோரா சொல்கிறாங்க, நீங்கள் எதுவும் வார்த்தையை விடாதீங்க, அமைதியாக இருங்க அப்படின்ற மாதிரி திவாகரை பார்த்து சொல்ல, திவாகரை உடனே ஏ நீ என்ன உன் வேலையை பாருமா, என்ன தான் எனக்கு கிண்டல் பண்ணுறாங்க, நான் சொல்லிக்கிறேன்ற மாதிரி கத்திடுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு தர்பூசணி வந்துட்டு அவங்க தலைவி பாருவை பற்றி புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்து எதிர்வச்சு வந்துட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. நம்ம திவ்யா வந்துட்டு ஹார்ட் டினா டினா விட்டு தள்ளிட்டு இருக்கிறாங்க. அப்படியே சிரிச்சுக்கிட்டே இவரும் வந்துட்டு டிஸ்ட்ராக்ட் பண்ண பார்க்குறாங்க தலைவி அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே பேசிகிட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் வினோத்துமே கலாய்ச்சிட்டு இருக்கிறாரு. முதல்ல ஜாக்கெட்டோட ஊக்க போடுங்க, அதுக்கப்புறமா பேசலாம் அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி தள்ளிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் அரோராவும் வியானாவும் பாதி பாதி இது பண்ணி இது பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வினோத் வந்துட்டு இவங்க எல்லாரையும் கலாய்ச்சி அவரு ஒரு பக்கம் பாட்டை பாடிட்டு இருக்கிறாரு. அப்புறம் கம்ருதீன் பேசுகிறாரு, அவருமே ரொம்பவே நல்லா பேசுகிறாரு. வினோத் ஒரு பாட்டு பாடுறாரு. அதுக்கப்புறம் வினோத் வந்துட்டு திவாகர் கிட்ட சொல்கிறாரு, யமதர்மம் ஃபோட்டோவே வந்துட்டு உங்கள் அமைச்சரவையில் வச்சுருக்கீங்களே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்ட்ரன்ஸ்லேயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல செம்ம கடுப்பாயிடுறாரு திவாகர். இதில் தான் காண்டாயிடுறாரு. சாண்ட்ராலேருந்து எல்லாருமே சிரிச்சிடுறாங்க இதை கேட்டுட்டு. அதுக்கப்புறமா வந்துட்டு சரி இதை அப்புறமா பேசிக்கலான்ற மாதிரி சொல்லி பாரு இது பண்ண, அதுக்கப்புறமா அவங்க முடிச்சூட்டு விழான்னு சொல்லிட்டு அது மாதிரி பண்ணுறாங்க. சாண்ட்ரா வந்து சிரிப்பாலே வந்துட்டு எதிர்கட்சி இதுவை வந்துட்டு இது பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு சாண்டாவை சிரிக்க சொல்கிறாங்க பாரு. அதுக்கப்புறம் சுபிக்ஷா வந்துட்டு தன்னோட கோவத்தினால இது பண்ணிடுவாங்கன்னு கோவத்தை காமிக்க சொல்கிறாங்க. அடுத்தது கனிக்கு வந்து தன்னோட அன்பாலே இது பண்ணுவாங்கன்னு சொல்ல அவங்களும் அன்பாக பார்க்குற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு எதிர் டீம்லேருந்து பாட்டு பாடி அம்மா பாட்டு பாடி கனியை வந்துட்டு கலாய்க்கிறதா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வெக்கப்பட்டே வந்துட்டு அரோரா ஆருயிர் வந்துட்டு இது பண்ணுவா அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க வெக்கப்பட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் அன்புன்னு சொல்லிட்டு வியானா வரு வராங்க. அவங்க வந்து ஆச்சரியப்பட்டு அப்படியே வந்துட்டு எல்லாரையும் வீழ்த்திடுவா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் இது பண்ணிட்டு இருக்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சோன்னே தர்பூசணி வந்துட்டு அவங்கள பார்த்து நக்கலாக சிரிக்கிற மாதிரி கலாய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தர்பூசணியே அங்கே கிண்டல் பண்ணி பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் வினோத் சரியான பாட்டு பாடி கலாய்ச்சி தள்ளிட்டு இருக்கிறாரு. அப்போ வந்துட்டு கனி வந்து பாருக்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம அரசவையிலேருந்து ஒரு அரோரா அதாவது ஆருயிருக்கு வந்துட்டு ஒரு இது நடந்துச்சு, ஏன்ற வார்த்தையை யூஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு டாஸ்கில் சாதாரணமாக தான் சொல்கிறாரு. இதனால பாரு வந்துட்டு நீங்கள் எதிர் ஆளுங்களுக்கு முன்னாடி வந்துட்டு நீங்கள் இவங்களை அவமரியாதையாக சொல்லிட்டனால அவங்க எதிர்க்கவே மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிறாங்க. இதனால் நம்ம திவாகர் டென்ஷன் ஆகி போயிடுறாரு. போமா அதெல்லாம் முடியாதுன்னு தூக்கி போட்டு அங்கேருந்து போகிறாரு. அதுக்கப்புறம் இங்கே எஃப்ஜே வந்துட்டு பி பாக்ஸ் மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. எஃப்ஜேவும் சுபிக்ஷாவும் சபரியெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்படியே அதோடு சேர்ந்து ஒரு பாட்டு மாதிரி படிக்கிறாங்க. செம்மையாக இருக்குது. அது வந்து அரோராவும் வியானா வந்துட்டு அப்படியே பரதநாட்டியம் மாதிரி வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ரொம்பவே நல்லா தான் இருக்குது அதை பார்க்கவே. அடுத்ததாக வந்துட்டு சாரி கேட்க சொன்னனால கோவத்தில் இருக்க திவாகர் வந்துட்டு அதெல்லாம் முடியாது, அந்த அம்மா வந்துட்டு வேணும்னே வந்துட்டு புரணி பேசுது, என்னை பற்றி இதுவாக சொல்லுது, இப்படி சொல்லுது, குரூப்பிசம் பண்ணுது, அப்படி இப்படின்னு கனியை பற்றி இல்லாத பொல்லாத சொல்லிடுறாங்க. அவங்க சரியான கோழி முட்டி அப்படி இப்படின்னு பேச அப்புறம் கனி வந்து பாரு கிட்ட இதை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. அவர் சொல்கிறத ஒன்றும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. உடனே வந்துட்டு இவர் டென்ஷன் ஆகி அவங்க எப்படி என்னை பற்றி பேசலாம் அது இதுன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. இந்த பக்கம் திவாகர் வந்துட்டு அவங்க கோழி முட்டுறாங்க, குரூப்பிசம் பண்ணுறாங்க, சாப்பாடு வச்சு இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு கனி வந்து ரொம்பவே கோவமாக கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் யார் இதெல்லாம் இது பண்ணுறதுக்கு, மரியாதை இருக்காது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி திட்டிட்டு இருக்கிறாங்க. பாரு வந்துட்டு அடுத்தது கம்ருதீன் கூட சாப்பிட்டுட்டு இருக்கா. அரோரா கம்ருதீன் கூட்டிகிட்டு இருக்காங்க. என்ன நம் நாட்டு இளவரசி எதிர்கட்சி எதிர் ஆளுங்க இதுக்கு வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்னமோ நடக்குதுன்னு கலாய்ச்சி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கனி உள்ள ரூம்ல அழுதுகிட்டே வந்துட்டு சபரிக்கிட்டே இவங்கக்கிட்ட வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க திவாகர் பற்றி. திவாகர் வந்துட்டு இந்த மாதிரி சொல்லிட்டாரு, நான் அவர் மரியாதையாக தானே பேசிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப கேவலமாக வந்துட்டு சொல்லிட்டாரு. சாப்பாடு விஷயத்துல போய் நான் என்றைக்குமே சாப்பாடு விஷயத்தில் அந்த மாதிரி பண்ணதில்லை, நேற்று எனக்கு அவ்வளோ கால்வலி இருந்தும் இவர் தோசை கேட்டாரேன்ட்டு அவருக்கு செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் கடைசியாக தான் சாப்பிட்டேன், அதை போய் இவ்வளோ கேவலமாக சொல்லிட்டாருன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்ருக்காங்க. அப்புறம் நானும் அப்படி பேசிடக்கூடாது, என்னோட தப்பு தான்ற மாதிரி திவாகருமே ஃபைனலாக மன்னிப்பு கேட்டுறாரு. அதுக்கப்புறம் டாஸ்க் ஒன்று இருக்குது. விக்ரம் வந்துட்டு அதை படிக்கிறாரு.
ரெண்டு டீமுமே வந்துட்டு மூணு ஃப்ளாகை வந்துட்டு தனித்தனியாக வந்துட்டு கொடுப்பாங்க எதிர் டீமோடது. அதாவது கானா டீமுக்கு வந்து தர்பூசணி டீமோட கொடி மூணு கொடுப்பாங்க, இவங்களுக்கு வந்துட்டு கானா டீம்து மூணு கொடி கொடுப்பாங்க. அந்த டீம் போயிட்டு உள்ள ரூமில் வந்துட்டு ஒளிக்க வச்சிடணும் அந்த கொடியை. மூணு கொடியும் வந்துட்டு ரெண்டு பேர் ஒவ்வொரு டீம்லேருந்தும் ரெண்டு ரெண்டு பேர் வந்துட்டு அந்த கொடிங்களை கண்டுபிடிச்சி வெளியே வந்துட்டு அங்கே இருக்க டேபிளில் வந்துட்டு யார் அந்த ஃப்ளாகுங்க மூணுத்தையும் வந்துட்டு கண்டுபிடிச்சி கொடுத்துறாங்களோ அவங்க தான் வந்துட்டு வின் பண்ணாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் முதல்ல போயிட்டு பாரு திவாகர் கிட்ட பேசிடுறாங்க. இங்கே பாரு, நம்ம விடக்கூடாது, நம்ம ஸ்போர்ட்டிவாக விளையாடணும். இங்கே பாரு, அந்த குரூப்பிசம் வந்துட்டு இப்போ வேறு மாதிரி கதை கட்ட ஆரம்பிச்சிருவாங்க, நீ வந்துரு, நீ வா, சாரி சும்மா கேட்டுரு ஒரு பேச்சுக்கு, அவங்கள வந்துட்டு இது பண்ண விடக்கூடாது, நீ வான்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அவருமே சரின்னு சொல்லிட்டு வராரு. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு கானா டீம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏசி மேலே ஒன்று, அப்புறம் பெட்டு கீழே ஒன்று, அப்புறமா இன்னொன்று இன்னொரு பெட்டு கீழே ஒன்றுன்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே தர்பூஸ் டீம்லேருந்து வந்த எஃப்ஜே செம்மையாக ட்ரிக் பண்ணுறாரு. பெட்டுக்கு அடியில் இருக்க அந்த இதுக்குள்ளெல்லாம் வந்துட்டு ஒட்டியெல்லாம் வைக்கிறாரு. செம்மையாக ஐடியா பண்ணி இது பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா யார் ரெண்டு ரெண்டு பேர் வந்துட்டு போய் கண்டுபிடிக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. தர்பூஸ் டீம்லேருந்து எஃப்ஜேவும் வியானாவும் வந்துட்டு வரேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது இங்கே கானா டீம்லேருந்து கெமியும் ரம்யாவும் வந்துட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக வராங்க. உள்ளே வந்துட்டு தேடு தேடுன்னு தேடுறாங்க, கண்டே பிடிக்க முடியல. ஆனால் வியானா வந்துட்டு ஒரு இது கண்டுபிடிச்சிடுறாங்க ஃப்ளாகை. அது பார்த்திங்கன்னா எதிர் டீம் தர்பூசணி டீமோட தான், அதாவது கானா டீமோட தான் இருக்குது. அதை எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து கெமியெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க, ஒழுங்காக கொடுத்துருங்க, நாங்கள் வந்துட்டு எந்த இதுவும் பண்ணாமல் கேட்குறோம் கொடுத்துருங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ எங்களுது ஒன்று கண்டுபிடிச்சி கொடுத்துட்டு இதை வாங்கிக்கோங்கன்ற மாதிரி ஒரே இது பண்ணிகிட்ருக்காங்க, ஃபன் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்குள்ளே எஃப்ஜே ஒன்று கண்டுபிடிச்சிட்டு போயிட்டு வெளியே ஃப்ளாக் குத்திடுறாரு. அடுத்தது ரெண்டாவதும் ஒரு பக்கம் கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு போய் குத்திடுறாங்க தர்பூசணி டீமு. மூணாவதாக எஃப்ஜேவே வந்துட்டு அந்த ஏசி மேலே இருந்ததையும் கண்டுபிடிச்சி செம்மையாக வந்துட்டு இது பண்ணிடுறாங்க. அப்போ தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. ஒன்று கண்டுபிடிச்சி இவங்க கொடுக்க அதை கொடுத்துட்றாங்க. இவங்க ஒரு கொடி கொண்டு வந்து இது பண்ணி இவங்க மூணுத்தையுமே இது பண்ணி தர்பூசணி டீம் வின் பண்ணிடுறாங்க. அப்புறம் சந்தோஷமாக அந்த டாஸ்க் வந்துட்டு முடியுது. இன்றைக்கி போஸ்ட்பண்ட் ஆகுது, நாளைக்கு தொடருன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கனி ரம்யா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சபரி வராரு. கனி அழுதுட்டு இருந்தனால இப்படி அப்படியே திரும்பிக்கிறாங்க. ஏய் நீ அந்த பக்கம் திரும்பிக்கினா தெரியாதா, கண்ணாடிலாம் நல்லாவே தெரியுதுன்னு கலாய்ச்சிட்டு இருக்காரு சபரி. என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் வந்துட்டு வாஷ்ரூம் போகிறேன்னு சொல்லிட்டு கனி அங்கேருந்து போயிட்டு வாஷ் பேஷன் கிட்ட அழுதுட்டு இருக்காங்க. சூப்பர் டீலக்ஸில் இருக்க பாத்ரூம் கிட்ட உட்காந்துட்டு. அப்புறம் சபரி போய் நிற்கிறாரு. நான் அவ்வளோ ஸ்ட்ராங் கிடையாது, நான் எதுக்கு எடுத்தாலும் அழுதான் செய்வேன், நீங்கள் கிண்டல் பண்ணாக்கூட அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ரம்யா வந்துட்டு இதுக்கெல்லாம் போய் அது பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவங்களும் சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க.
அப்புறம் எஃப்ஜேவும் வினோத்தும் வந்துடுறாங்க. எஃப்ஜே வந்துட்டு அப்புறம் கிண்டல் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறாரு, ஏ லூசு என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க அப்படியே நைஸாக அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே கண்ணை தொடச்சிக்கிட்டு அங்கே வந்து கனி வந்து போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து எஸ்கேப் ஆகி போயிடுறாங்க. கனி ஒரு பக்கம். அதுக்கப்புறம் திவாகர் இன்னும் திருந்தலை பாஸ் அப்படின்ற மாதிரி கேமரா முன்னாடி நின்றுட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. கனி, ரம்யா, வினோத் எல்லாம் வந்து என்னை பற்றி பேட் பேடாக பேசிகிட்டு இருக்கிறாங்க, உருவ கேலி பண்ணுறாங்க, டெய்லியும் ஒன் ஹவர் என்னை பற்றி பேசுகிறாங்க, எனக்கு நல்லா தெரியும், நான் நிறைய கேட்டிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு சொல்லிகிட்டே இருக்கிறாரு. திரும்ப திரும்ப அதே சொல்ல கேமராமேன் காண்டாயிட்டு ஒரு கட்டத்தில் கேமராவை திருப்பிடுறாரு. இவர் இந்த பக்கம் வராரு, அந்த பக்கம் வராரு, கேமரா ஓரமாக திரும்பி நிற்கிது. அதை பார்த்துட்டு திவாகர் என்னடா இது இப்படி ஆயிடுச்சேடான்னு சொல்லிட்டு கப் சுப்புன்னு கம்முன்னு போயிட்டாரு. இதே மாதிரி அந்த ஆள் ரீல்ஸ் பண்ணும் போதும் கேமராவை திருப்பி தொலைங்களேன்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சாண்ட்ரா வந்துட்டு வினோத் கிட்ட பேசுகிறாங்க, சரியான அட்வைஸ் தான் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஃபன் லெவல் சூப்பராக பண்ணுறீங்க, எல்லாமே நல்லா பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்க, எனக்கே வந்துட்டு நல்லா இருக்குது, ஆனால் அதை வந்துட்டு அவரை அட்டாக் பண்ணாமல் பண்ணலாம், விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ விக்ரமும் வராரு. அவர் வந்து நம்ம அளவுக்கு இதுவான ஆள் கிடையாது, அதனால வந்துட்டு விட்டுருங்கண்ணே அப்படின்னு விக்ரம் ஒரு பக்கம் சொல்ல, சாண்ட்ரா வந்து ஒரே விஷயம் சொல்கிறாங்க. அவர் வந்து ஒரு உலகத்தில் இருக்கிறாரு, அவர் வந்து தான் ஹீரோ, நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் பேசுகிறதுனால அது கெட்டு போயிடுமோன்ட்டு யோசிக்கிறாரு. அப்படியே இருக்கட்டுமே, நீங்கள் ஏன் அதை கெடுக்க நினைக்கிறீங்க, நீங்கள் ஃபன் பண்ணுங்கள், ஆனால் வந்து அது ஓவர் த போர்டாக போகாமல் வந்துட்டு ஃபன் பண்ணுங்கள், சர்க்காசிக்கமாக வந்துட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விக்ரமும் வந்துட்டு ஆமாம் அவரை புகழ்ந்து தள்ளுங்க, புகழ்ந்து தள்ளி அது மூலமாக வந்துட்டு அவரை கலாய்ங்கன்ற மாதிரி விக்ரம் சொல்லிட்டு இருக்காரு. ஆ இதுவும் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது லைட்ஸ் எல்லாம் ஆஃப் ஆகிட்டு தான் இப்போ எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம கம்ருதீன் வந்துட்டு யாருக்கும் தெரியாமல் போயிட்டு கீ எடுத்து சாப்பிட்ருப்பார் போல இருக்குது கிச்சன்லேருந்து. அதை பார்த்த பாரு எல்லார்கிட்டையும் சொல்லி விட்டுருக்காங்க. இதனால் கடுப்பான கம்ருதீன் காண்டாகி வெளியே வந்து உட்காந்துருக்காரு. அரோரா பேசிட்டு இருக்க, என்ன பெரிய இது, அவனா ஓவராக பண்ணிட்டு இருக்கா, அவ என்ன பெரிய இது பண்ணுறாளா, அவள் எதுவும் என்கிட்டே காமிக்கிறாளா, இதனால நான் அவளுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தால் என்கிட்டே இது பண்ணுறாளா, இனிமேல் நான் யாருன்னு காமிக்கிறேன்ற மாதிரி அவர் காண்டாயிட்டு இருக்கிறாரு. அப்போ பாரு கொஞ்ச நேரம் பொறுத்து வராங்க. வந்துட்டு நீ எதுவும் பேச தேவையில்ல, நீ என்ன கிச்சன் டீம் போயிட்டா நீ பெரிய இதுவா, உனக்கு எத்தனை நாள் சப்போர்ட் பண்ணியிருப்பேன், ஒரு சின்ன கீக்காக இவ்வளோ இது பண்ணுற, எல்லார்கிட்டையும் போட்டு கொடுக்குற, என்ன உன் இது காமிக்கியா அப்படி இப்படின்னு. ஏ இல்லைடா, அங்கே கனி அக்கா எஃப்ஜே எல்லாம் இருந்தாங்க, அதனால தான்டா அவங்க சொல்லியிருப்பாங்க, அதுதான் நானே சொல்லிட்டேன். அதுவும் இல்லாமல் நான் வந்து கிச்சன் டீமுக்கு ரொம்ப புதுசுடா, எனக்கு அதெல்லாம் தெரியாது, சாரிடான்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, அவ்வளோதான் பாரு, இங்கேருந்து கிளம்பு போ, நீ எதுவும் பேசாதன்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பாரு வந்துட்டு சொன்னதை கேட்காம கம்ருதீன் கோவப்பட்டுக்கிட்டே இருக்கிறாரு. சரி ஓகே டேக் your time சொல்கிறாங்க. எவ்வளோ நேரம் டைம் எடுத்தாலும் இப்படி தான் போ, நீ செஞ்சுட்டல, நான் ஏன் இதுவும் பார்த்துக்கிறேன், நீ போ போ அப்படின்ற மாதிரி கடுப்பாகி சொல்லிட்டு இருக்கிறாரு. என்னடா இது கம்ருதீனுக்கு வந்து சோதனைன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதோட எபிசோட் முடியுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.